வணக்கம். ராகுல் காந்தி ஹைட்ரஜன் குண்டு போடுறதுக்கு முன்னாடி நம்முடைய இந்தியாவினுடைய உயர்நீதிமன்றமே ஒரு மிகப்பெரிய குண்டை போட்டு தேர்தல் ஆணையர்களுடைய கதையை முடிச்சிரும் அப்படின்னு தான் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய ஆதாரம் தெளிவுபடுத்துகிறது. நம்ம எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருந்தோம், ராகுல் காந்தியினுடைய ஹைட்ரஜன் குண்டு எங்கே வெடிக்கும் அப்படின்னா ஹரியானா, மகாராஷ்டிரா, இல்லாமல் இருந்தால் மோடியினுடைய வாரணாசி தொகுதி. இதுதான் அடுத்ததாக அவர் வெளியிட போகக்கூடிய மிக முக்கியமான ஆதாரமாக இருக்கக்கூடும் அப்படின்னு நம்பிட்டு இருந்தோம். அதில் மிக முக்கியமானது வந்து ஹரியானா. ஏன்னா ஹரியானாவில் ஒருபோதும் பாஜக அங்கே வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பில்லை. அங்கே வெற்றி பெற்ற பல இடங்களில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்திற்கும் குறைவான ஓட்டுகள் வித்தியாசத்தில் தான் அங்கே பல இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இப்போ அங்கிருந்து ஒரு செய்தி வந்திருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உஜ்ஜானா ஹலன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல முப்பத்தி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் பிஜேபிக்காரன் வெற்றி பெற்று இப்போது எம்எல்ஏவாக இருக்கிறார். இதை எதிர்த்து ஒருத்தர் என்ன பண்றாருன்னா பஞ்சாப் ஹரியானா ஹைகோர்ட்டுக்கு போயிருக்கிறார். இல்லைங்க, இந்த பிஜேபிக்காரன் முப்பத்தி ரெண்டு ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறதுல எனக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்னு அவர் வந்து ஹைகோர்ட்டுக்கு போயிருக்காரு. அவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா விஜேந்திர சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி. சரியா? அவர் congress கட்சியினுடைய சார்பில் வந்து அவர் போட்டியிடுறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட தேவேந்திரதல் என்று சொல்லக்கூடிய பாஜக வேட்பாளர் முப்பத்தி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார். இங்கேதான் ஹைகோர்ட்ல போய் இந்த விஜேந்திர சிங் என்று சொல்லக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரி முன்வைத்திருக்கக்கூடிய ஆதாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போஸ்டல் ஓட்டுகள் இருக்கு இல்லையா, தபால் ஓட்டுகள், அது மொத்தமாக நீங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஏழு தபால் ஓட்டுகள் அந்த தொகுதியில பதிவாகி இருக்கிறது. இதுல தபால் ஓட்டுகள் எண்ணக்கூடிய நேரத்தில் ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஏழு தபால் ஓட்டுகள் எண்ணுகிற வரையிலும் எழுநூறுக்கும் அதிகமான ஓட்டுகள் வித்தியாசத்துல இந்த ஐஏஎஸ் அதிகாரியாக இருக்கக்கூடிய விஜேந்திர சிங் முன்னிலை வகிக்கிறார். திடுப்பென்று அப்படியே ஸ்ட்ரக் ஆகுது. வாரணாசியில் நடந்தது இல்லையா, மோடி வந்து பின்தங்கி இருக்கிறார் அப்படின்னு உலக ஊடகங்கள் எல்லாமே சொல்லி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் திடீரென்று மோடியினுடைய தொகுதியிலிருந்து எந்த அறிவிப்பும் வரல இல்லையா. பிறகு டக்குன்னு பார்த்தா மோடி முன்னிலைன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி இங்கேயும் அதே மாதிரி நடக்குது. இப்போ நடக்கும்போது திடுப்புன்னு பார்த்தா இந்த பாஜக வேட்பாளர் வந்து அங்க முன்னிலை வகிப்பதாக சொல்லப்படுகிறது. நல்லா கேட்டுங்க, ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தேழு ஓட்டுக்கள் தபால் ஓட்டுக்கள், அதுல ஆயிரத்தி நூத்தி எழுபத்தேழு ஓட்டுக்கள் எண்ணப்படும் போது எழுநூறுக்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்துல இவர் congress கட்சியினுடைய வேட்பாளர் முன்னிலை வகிக்கிறார். இப்ப என்னடா நடந்ததுன்னு விசாரிக்கும் போதுதான் அடுத்து ஒரு தகவல் வருது. அதான் ரொம்ப முக்கியமானது. இருநூத்தி பதினைந்து தபால் வாக்குகள் செல்லாதவை அப்படின்னு தேர்தல் ஆணையம் அறிவிக்கிறது. அங்க இந்த congress வேட்பாளர் தோற்றது எத்தனை வாக்குகள் வித்தியாசத்துல? முப்பத்தி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்றிருக்கிறாங்க. செல்லாது என்று தேர்தல் ஆணையத்தால் சொல்லப்பட்ட வாக்குகள் எவ்வளவு? இருநூத்தி பதினஞ்சு. இப்ப புரியுதா உங்களுக்கு தேர்தல் ஆணையத்துடைய செட்டிங்ஸ் என்னன்னு புரியுதா? இப்ப இவர் நேரா கோர்ட்டுக்கு போறாரு. கோர்ட்டுக்கு போனவர் ரொம்ப அவர் ஐஏஎஸ் அதிகாரி இல்லையா, அவர் ரொம்ப அறிவுபூர்வமாக செயல்பட்டிருக்கார். என்னன்னா, என் தொகுதியில் விழுந்த மொத்த வாக்குகளையும் எண்ணணும் அப்படின்னுலாம் அவர் மனு கொடுத்திருந்தாருன்னா அவர் செத்ததுக்கு அப்புறம் தான் தீர்ப்பு வரும். ஏன்னா மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் இவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இது வந்து என்னன்னா கோர்ட்டுக்கு போயிடுச்சுன்னு வைங்க. இவனுங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க, ஏ கோர்ட்டுக்கு வா, ராகுல்கிட்ட சொல்றாங்க கோர்ட்டுக்கு வா, கோர்ட்டுக்கு வா. இந்த ஒரு வடிவேலோட சுந்தர் சி படத்தில் வடிவேலு சொல்லிட்டு போவான் இல்லையா சுந்தர் சீட்டை, ஏ எங்க உங்க ஏரியா என்னன்னு சொல்லுடா அப்படின்னு, வாடா நீ வாடா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றா, உன் ஏரியா எங்க, வாடா நீ வாடா நீ வாடா அப்படின்னு சொல்லுவான் இல்லையா. அந்த மாதிரி தான் மோடியும் அமித்ஷாவும் பிஜேபிக்காரங்களை பார்க்கும் போது அவங்க அந்த வடிவேல் காமெடி தான் ஞாபகம் வரும். ராகுல் காந்தி கேட்குறாரு ஏரியா சொல்லுப்பா நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கோர்ட்டுக்கு நம்ம போயிட்டோம்னா ராகுல் காந்தி கோர்ட்டுக்கு போ கோர்ட்டுக்கு போ கோர்ட்டுக்கு போனால் தெரியும், ராகுல் காந்திக்கு தெரியும், அது பல வருஷம் இழுத்தடிச்சிட்டு இருப்பாங்க. அதனால தான் இவர் இப்போ என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, சார் நீங்கள் எல்லா வாக்குகளும் ஒன்றும் எண்ண வேண்டாம், அந்த தபால் ஓட்டுக்கள் இருக்கு இல்லையா, அந்த தபால் ஓட்டுக்களில் மட்டுமே நீங்கள் எண்ணுங்க. அதுவும் குறிப்பாக அந்த இருநூத்தி பதினைந்து ஓட்டுகள் செல்லாதுன்னு சொன்னாங்க இல்லையா தேர்தல் ஆணையம், அந்த ஓட்டுக்களை மட்டும் ரீகவுண்ட் பண்ணுங்க, அவ்வளோதான், அதை மட்டும் நீங்கள் செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ தேர்தல் ஆணையம், மன்னிக்கவும் உயர்நீதிமன்றம் அதற்கு ஒத்துக்கொண்டிருக்கிறது. வருகிற இருபத்தி மூணாம் தேதி, ரெண்டு நாள் தான் இருக்கு, காலையில் ஹியரிங், அதுக்கப்புறம் வாக்கு எண்ணிக்கை, அதோட பிஜேபிக்காரன் வீட்டுக்கு போயிடுவான். இப்போ பாருங்க, எல்லா தொகுதிகள்லையுமே, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தொகுதிகளில் எல்லாமே பிஜேபிக்காரன் தேர்தல் ஆணையத்தை வைத்து ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்கிறான். அதற்கு உடந்தையாக தேர்தல் ஆணையம் இருந்திருக்கிறது அப்படிங்கிறது வெளிவந்திருக்கு. இப்போ சமீபத்தில் கூட நம்ம ஒரு பதிவு போட்டிருந்தோம், இவிஎம் மிஷினை சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொண்டு வந்து ரீகவுண்டிங் பண்ணுறாங்க, அங்கே வெற்றி பெற்ற பாஜக வேட்பாளர் தோல்வி அடைகிறார். நம்ம செய்தியாக பார்த்தோமா இல்லையா? இப்போ எல்லாமே அப்படி தான் நடந்துட்டு இருக்கு, ஒட்டு மொத்தமாகவே அப்படித்தான் நடந்துட்டு இருக்கு. இப்போ ராகுல் காந்தி முன்வைத்திருக்கிறார், ஆலன் தொகுதி முன்வைத்திருக்கிறார், மகாதேவபுரா முன்வைத்திருக்கிறார், அடுத்ததாக என்ன வாரணாசியாக இருக்கக்கூடும் என்று சொல்கிறார்கள். அப்போ மொத்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும் மோசடிகள், ராகுல் காந்தி சொல்ற மாதிரி மின்னஞ்சல் மூலமாக, இவிஎம் மூலமாக, இந்த மாதிரி போஸ்டல் ஓட்டுக்களை இது பண்றது, இப்படி பல்வேறு பல்முனை தாக்குதல்களில் இவனுங்க வெற்றி பெற்றிருக்காங்க. பாருங்களேன், இவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமையும் திருட்டுத்தனத்தையும் பண்ணி தான் இரநூத்தி நாற்பது இடங்கள்லேயே இவனால் வின் பண்ண முடிஞ்சது அப்படின்னா, உண்மையிலேயே அந்த தேர்தல் ஜனநாயகபூர்வமாக நடுநிலைமையாக நடந்திருந்தா ஒரு ஐம்பது இடத்துல கூட மோடி வின் பண்ணியிருக்க மாட்டார். இல்லைங்க, நமக்கு நல்லா தெரியும், மோடி அமித்ஷா சேர்ந்து நானூறு இடங்களில் வெற்றி பெறுவோம்னு எந்த துணிச்சல்ல சொன்னாங்க தெரியுமா? இதுதான் திட்டம், இதுதான் அவங்களுக்கு. நம்ம கையில் தான் எல்லாம் இருக்குது இல்லையா? நீ சொன்னதெல்லாம் எல்லாத்தையும் நம்ம சரி பண்ணிட்டோம். சொல்கிற ஆளை தேர்தல் ஆணையரை நியமிச்சாச்சு, தேர்தல் ஆணையர் என்ன தவறு செஞ்சாலும் அவர் தண்டிக்கப்பட முடியாத அளவுக்கான ஒரு சட்டத்தை இது பண்ணியாச்சு. நீ புகுந்து விளையாடப்பா. நானூறு, இதுதான் இங்கே திட்டம். மகாராஷ்டிராவில் எப்படி? மகாராஷ்டிராவில் யாராவது சிறு பிஜேபிக்காரன் சொன்னானா எவனாவது இவ்வளவு இடங்கள் வெற்றி பெறுவோம் என்று பிஜேபிக்காரன் எவனாவது சொன்ன ஒரு ஆதாரத்தை சொல்ல முடியுமா? ஆனால் அங்கே பெரிய யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கான வெற்றி எப்படி சாத்தியமாச்சு?
அப்போ முழு திருட்டும் இன்றைக்கு அம்பலமாகி கொண்டிருக்கிறது. அடுத்தது ராகுல் காந்தி போகக்கூடிய ஹைட்ரஜன் குண்டு அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக தேர்தல் ஆணையத்தையும் பாஜகவிற்கும் ஒரு நிரந்தரமான ஒரு முடிவு கட்டக்கூடிய விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறதுல யாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். ஆனால் நம்ம இதில் சொல்ல விரும்புகிற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாம் இந்த செய்திகளெல்லாம் நமக்கு வருது இல்லையா, நம்ம எல்லாம் இனி என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது. நம்ம ஜனநாயகபூர்வமான போராட்டங்களில் நாம் ஈடுபட வேண்டாமா? நாம் களத்தில் உட்கார வேண்டாமா? ஒவ்வொரு மாநிலத்திலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளுடைய பிரதிநிதிகள் உட்காரணும், அவர்களுடன் மக்கள் அணிதிரளணும். ரெண்டு நாள் போதுங்க. ரெண்டு நாள் இந்தியாவில் உட்கார்ந்திருந்தா மோடியும் தேர்தல் ஆணையம் சரணடையக்கூடிய காட்சியை நாம் பார்க்கத்தான் போகிறோம். இது நடக்கத்தான் போகுது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.